Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் அடிக்கிற வெயிலுக்கு உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய mulam palam juice எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஒரு mulam palam எடுத்திருக்கேன். அதை ரெண்டாக கட் பண்ணிக்கிறலாம். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்தளவுக்கு ரெண்டாக கட் பண்ணியாச்சு. உள்ளே இருக்க அந்த சீடெல்லாம் எடுத்துடலாம். உள்ளே இருக்க இந்த சீடெல்லாம் இந்த மாதிரி எடுத்துடலாம். இப்போ எடுத்துட்டு கரண்டியை வச்சு இந்த மாதிரி பழத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடலாம். நல்லா பழுத்த பழமாக இருந்துச்சுன்னா நம்ம கரண்டியை வச்சே எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா பழமும் நான் எடுத்தாச்சு. நான் அரை பழம் மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த பழத்தெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ அரை பழத்துக்கு மூணு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிடலாம். கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை வடிகட்ட தேவையே இல்லை. இப்போ ஒரு கண்ணாடி டம்ளரில் கொஞ்சமாக ஐஸ் க்யூப்பாக சேர்த்துக்கிறலாம். இப்போ அரைச்சி வச்சுருந்தா mulam palam ஜூஸை சேர்த்துடலாம். இப்போ நீங்கள் விதையோடு சேர்த்துக்கிட்டிங்கன்னா வடிகட்டிக்கிறலாம். இது வந்து விதை இல்லாமல் இருக்கனால வடிகட்டாமல் நான் அப்படியே குடிச்சிக்கிறலாம். கொஞ்சமாக லெமன் ஜூஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பரான mulam palam juice ready ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.